அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து தெரியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சு வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.
வணக்கம் நண்பர்களே. ரொம்ப சந்தோஷமா திருப்புகழ் பாடும்போதே உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து முருகப்பெருமான் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாரு. ரொம்ப நாளாக எனக்கு இந்த மாதிரி ஒரு முருகனுடைய விக்கிரகம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. பொதுவாக முருகன்னாலே உயிரினும் மேலானவன். முருகனை எங்கே எப்படி நினைச்சாலும் என்ன அறியாம கண்ணில் இருந்து கண்ணீர் பெருகும். அந்த அளவுக்கு முருகனை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட வீட்டில் நீங்கள் எங்கே திரும்பினாலும் பார்த்தீங்கன்னா முருகனுடைய உருவம் வந்து தெரியும். ஸோ அந்த அளவுக்கு முருகனுடைய பக்தை.
முருகப்பெருமானுடைய விக்கிரகம் என்கிட்ட வந்து ரெண்டு விக்கிரகம் இருக்குது ஆல்ரெடி. நான் அபிஷேகம் செய்கிற விக்கிரகம் வந்து ஒன்று தான், வேல் வழிபாடும் நான் செய்வேன். அப்படி இருக்கும்போது ரொம்ப நாளாக எனக்கு வந்து முருகனுடைய அந்த உருவ அமைப்பு ஒரு குழந்தையா அப்படியே பார்த்தா ஒரு பிரத்யேகமாக அவர் அப்படியே குழந்தை மாதிரி இருக்கணும், பழனி ஆண்டவர் மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ஸ்டாச்சு வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. அது எங்கேயாச்சும் வெளியில் போகும்போதெல்லாம் தேடிட்டே இருப்பேன். இப்போ சமீபத்தில் கூட திருவண்ணாமலை போகும்போது கூட அங்கே வந்து நான் இந்த ஸ்டாச்சு பார்த்தேன். ஆனால் இந்த அளவுக்கு எனக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரி இல்லை, கொஞ்சம் வேற மாதிரி இருந்துச்சு, நார்மல் விக்கிரகம் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி தான் நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன், முருகனை அப்படியே ஒரு உயிரோட்டமாக ஒரு குழந்தையா நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு என் கண்ணில் பட்டார். அது என்னவோ தெரியல, முருகன் விஷயத்துல மட்டும் நான் ஏதாவது ஆசைப்படுறேன் அப்படின்னா அதை கரெக்டாக அது அதை செவ்வாய்க்கிழமை தான் நடக்குது. அது என்ன காரணம் அப்படின்னு எனக்கு தெரியல. நேத்திக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, சரி ஓகே இன்னைக்கு வந்து புரட்டாசி மாதம் மாதம் வந்து பிறந்ததால செவ்வாய்க்கிழமை சரி பௌர்ணமியும் வருது, வீட்டில் வந்து அபிஷேகம் செய்யணும் சிவபெருமானுக்கு. அதுக்கப்புறம் புரட்டாசி முதல் நாள் அப்படிங்கிறதால பெருமாளுக்கும் தாயாருக்கும் அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணிட்டு இருந்தேன். அன்னைக்கு தினமே தான் முருகன் வந்து வீட்டுக்கு வந்தார். சரி ஓகே, அப்படியே முருகனுக்கும் அபிஷேகம் செஞ்சுட்டு அவரை வீட்டில் பிரதிஷ்டை செஞ்சாச்சு. நான் ஏன் இதை வந்து இவ்வளோ சந்தோஷமா சொல்றேன் அப்படின்னா, முருக பக்தர்களுக்கு மட்டும் இது தெள்ள தெளிவாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அது ஒரு பித்து, அவர் மேல இருக்கிற ஒரு பைத்தியம்னே சொல்லலாம். முருகனை எங்க எப்படி பார்த்தாலும் நம்ம மனசு உருகிடும். அது அடுத்து வந்து அவர்கிட்ட நம்மளால எதுவுமே கேட்க முடியாது. நம்ம மனசுல ஆயிரம் விஷயம் இருக்கும். நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் வந்து நடக்கணும், இதெல்லாம் வந்து நிறைவேறணும், இந்த மாதிரிலாம் நம்ம வாழணும் அப்படின்னு ஆயிரம் விஷயம் இருக்கும். ஆனா முருகன் கிட்ட போகும்போது நம்மளால எதையுமே கேட்க முடியாது. அவனை பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும், அங்கேயே இருந்துடலாம் போல இருக்கும். அது மட்டும்தான் நம்ம மனசுல இருக்கும். அந்த அளவுக்கு நம்மை ஆட்கொண்டு நம்மை ஆஹ் ஒரு பக்தி பரவசத்தோடு அவரை வந்து வழிபாடு செய்ய வைக்கிறவர் முருகப்பெருமான். முருகனுடைய விஷயத்துல நான் நிறைய நான் சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்கேன். என்னுடைய முருகன் எனக்கு எது சரியோ, என் வாழ்க்கைக்கு எது சரியானதோ, என் வாழ்க்கை எப்படி அமையணுமோ அதே போலதான் எல்லாத்தையுமே சரியா எனக்கு கொடுத்திருக்கார். அதே போல முருகப்பெருமான் கிட்ட நான் ஒரு வேண்டுதல் வச்சேன் அப்படின்னா அது நிறைவேறாம போனதா சரித்திரமே கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. என் அப்பன் முருகன் எனக்கு அத்தனை விஷயங்களையும் கொடுத்திருக்கிறார். எல்லாத்துக்கும் மேல இந்த பொன் பொருள் மனை மக்கள் வீடு சந்தோஷம் இது எல்லாத்துக்கும் மேல எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்த நிமிடம் வரைக்கும் இனியும் என் காலம் முழுவதும் என் முருகப்பெருமானின் அடிமையாக இருக்கும் ஒரு அருட்பாக்கியத்தை எனக்கு அவர் வந்து கொடுத்துருக்கார். அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். இந்த ஸ்டாச்சு வீட்டுக்கு வந்த அடுத்த நிமிஷமே வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. ப்ளஸ் வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கீங்க, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நான் வந்து வீடியோலேயே ஷேர் பண்ணியிருக்கேன். ஒருத்தருக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லியிருக்கேன். இந்த முருகன் விக்கிரகம் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு சடனாக நான் எப்போவுமே ஒரு சோஷியல் மீடியா பக்கம் போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி ஆன்மீகம், டிவோஷ்னல் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டே இருப்பேன். ஸோ அப்போ சடனாக வந்து இந்த விக்கிரகம் என் கண்ணில் பட்டுச்சு. சரி ஓகே, சும்மா தான் போல் இருக்குது, ஆன்லைன்லலாம் இவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக அழகாக வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கிடைக்காது, இருந்தாலும் ஒரு டவுட்டில் நான் வந்து இதை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இன்கேஸ் நல்லா இல்லை அப்படின்னா ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் இருந்தேன். ஆனால் என் எண்ணம் கொஞ்சம் கூட ஈடேறல. ஏன்னா அந்த அளவுக்கு நான் மனசில் நினச்சதை விட ரொம்ப அழகாக தெளிவாக எனக்கு இந்த விக்கிரகம் வந்து கிடைச்சிருந்துச்சு. அவ்வளோ சந்தோஷம். முருகப்பெருமான் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி நாளில் என் வீட்டுக்கு வந்தது. இதை விட ஹைலைட் என்ன அப்படின்னா அவர் வந்த நேரம் அப்படிங்கிறது சுக்கிர ஹோரை. அந்த சுக்கிர ஹோரையில் என் வீட்டுக்கு வந்திருந்தார். அது எவ்வளோ பெரிய சந்தோஷம் எனக்கு. ஸோ இதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. முருகன் வீட்டுக்கு வந்ததுமே அபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, இன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறதால சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகம் வந்து செய்யணும். ஸோ எல்லாருக்கும் சேர்த்தே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கும் தாயாருக்கும் வேல் வழிபாடு எப்போவுமே செவ்வாய்க்கிழமை சஷ்டி கிருத்திகை இதில் வேலுக்கும் முருகனுக்கும் பால் அபிஷேகம் செஞ்சு தீப தூப ஆராதனை காட்டுறது என்னுடைய வழக்கம். ஸோ அதையும் வந்து செஞ்சு அழகாக சிறப்பாக வழிபாடு செஞ்சுட்டேன். ரொம்ப மன மன நிறைவான ஒரு நாள் இது. இந்த மன நிறைவு அப்படிங்கிறது நம்ம வேற எதுலேயும் நான் என்னால் அது அடைய முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பொன் பொருள் நம்ம நம்ம எந்த சந்தோஷத்தை நினச்சாலும் அதில் இந்த சந்தோஷம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பேரானந்தம், அதாவது பேரின்பம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் முருகனை நினைக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய பேரின்பம். அவர் வந்து இந்த அழகான ஸ்டாச்சுவோட என்னோட வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஸோ என்னுடைய இந்த அழகான தருணத்தை உங்கள் கூடவும் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதால தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய முருக பக்தர்கள் இருப்பாங்க இல்லையா? பொது பொதுவாக வந்து முருக பக்தர்கள் அப்படிங்கிறவங்க தனியாக தெரிவாங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், எல்லா நேரங்கள்லையும் முருகா முருகா முருகான்ற வார்த்தை அவங்க வாயில வந்துட்டே இருக்கும். ப்ளஸ் வந்து முருகனுக்கு உகந்த நாட்கள் எதையும் அவங்க வந்து தவற விடவே மாட்டாங்க. அவ்வளோ வந்து பிடிக்கும் அவங்களுக்கு. அதே போல தான் ஸோ இந்த நாள் எனக்கு அவ்வளோ ஒரு இனிமையான நாள்.
நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், எனக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில இந்த வேலை ஆகாது, எனக்கு செவ்வாய்க்கிழமை இருந்தாலே வந்து எனக்கு எந்த வேலையும் போகாது, அந்த நாள் வந்து எனக்கு ஃப்ளாப் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் என் விஷயத்தில் அப்படி கிடையவே கிடையாதுங்க. நான் எந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணாலும் எனக்கு அது செவ்வாய்க்கிழமை தான் முடியும். அது ஏன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. என்னோட வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணங்கள் எல்லாமே செவ்வாய்க்கிழமையில தான் எனக்கு ஆரம்பிச்சது, செவ்வாய்க்கிழமை தான் எனக்கு முடியும். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு முருகப்பெருமான் வந்து அன்றைய நாளை எனக்கு சாதகமாக மாற்றி கொடுத்துருக்கார். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு முருகனை. ஸோ நீங்கள் முருக பக்தராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புரட்டாசி முதல் நாள் தாயாருக்கும் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் துளசி அலங்காரம் செஞ்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Next vlogல பார்க்கலாம். பாய்.